அங்க போய சொல்லாம் பண்ணி கடந்த பன்னெண்டு நாட்களாக அவங்க தொடர்ந்து போராடி வருவாங்க முதலமைச்சர் இவர்களது கோரிக்கையை உறுதியாக நிறைவேற்ற வேண்டும் ஏன்னா அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்பு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி எதிரிய எழுதியாரு கடிதத்திலேயே கார்பரேஷன் கமிஷனர் கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் பேர் அன்றைக்கு பணிக்கு அவர்களை மீண்டும் படையில் அமர்த்த வேண்டும் அதில் பெரும்பாலானவர்கள் பட்டியலினத்தைச் சேர்ந்தவர்கள் என்றெல்லாம் சொல்லி கடிதம் எழுதியிருக்கிறார் அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தப்ப இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்பு ஜனவரி பத்தொன்பதாம் தேதி அது உங்களுக்கு தெரியும் தேர்தல் அறிக்கையிலையும் சுப்புரவு தொழிலாளர்களை நாங்கள் நிரந்தரமாக்குவோம் அவர்களது கோரிக்கையை நிறைவேற்றுவோம் என்று சொல்லியிருக்கிறார் சொல்லிவிட்டு இப்பொழுது அவர்களை அவர்களது போராட்டத்தை எப்படியாவது தடுத்து அவர்களை கோரிக்கையை நிறைவேற்றாமல் காலம் போது உண்மையிலேயே வருத்தத்தக்கது எனவே முதல்வர் அவர்கள் இதில் தலையிட்டு அந்த துப்புரவு தொழிலாளர்களை படை நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பதுதான் அவர்களது கோரிக்கை அதை உறுதியாக நிறைவேற்ற வேண்டும் துறை அமைச்சர் எங்களுக்கு அவங்களுடைய கோரிக்கை நியாயமானது திரு நேரு நேரு அவர்கள் அவர்களுடைய பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம் அதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கோரிக்கையும் அதுதான் வேல்வரை தான் கேட்கணும் ஏன் சேர்பாபு வந்து நீங்க சேர்பாபு அவர்களே கேட்கணும் நீங்க எதுக்கு இதுல தலையிறீங்க உங்க துறை அமைச்சர் வந்து இதுல பேச்சுவார்த்தை நடத்த

அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் அதுதான் நியாயமாக இருக்கும் என்றுதான் எண்பத்தி அஞ்சு உங்களுக்கு எல்லாம் தெரியும் அதே மாதிரி எதிர்கட்சி தலைவரா திரு ஸ்டாலின் அவர்கள் எழுதிய கடிதத்தின் டாங்களே எல்லாருமே இருக்கு இது உங்களுக்கு வந்திருக்கும் பத்தொன்பது ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதனால இவங்க தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் எதிர்கட்சி தலைவராக இருந்த போது சொன்னாரோ முதல் நாளான பிறகு அதிலிருந்து மாறி நடப்பது உண்மையிலேயே வருந்தத்தக்கது இந்த ஆட்சி வந்து வெறும் வெற்றி விளம்பரங்கள்ல தான் ஓடிக்கிட்டு இருக்கு உறுதியாக இந்த ஆட்சி வீழ்த்தப்படும் என்பதுதான் உறுதி நீங்க அவங்கள்ட்ட கேள்வி எத்தாலும் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள் அவர்களுடைய கோரிக்கை நியாயமானது சுதந்திர தினத்துக்கு முன்பு அவர்கள் கோரிக்கையை நிறைவேற்றி அவர்களை மகிழ்ச்சியாக தங்கள் பணியில அவர்கள் தொடர்வதற்கு அரசாங்கம் தான் அதற்கு உதவி செய்ய வேண்டும்

இதுவரை யாரும் அவரிடம் பேசவில்லை என்று நேற்று காலமுறை அவர் என்னிடம் சொன்னார் சில ஊடகங்கள்ல சில தவறான செய்திகள் வருது என்னை வந்து திரு சந்தோஷி அவர்கள் பார்க்க அழைத்ததாகவும் நான் வளமாற்றத்திற்கு மறுத்ததாகவும் வந்த செய்தி போய் அப்படின்னு அவர் சொன்னார் இதுவரை அவரை யாரும் தொடர்பு கொண்டதாகவும் எனக்கு தெரியவில்லை

எனக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர வேண்டும் என்று முக்கியமான டெல்லியை சேர்ந்தவர்கள் என்னிடம் பேசினார்கள் திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு நாங்கள் அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்தேன் என்பது உங்களுக்கு தெரியும் அந்த தோல்வி முயற்சி அந்த முயற்சி தோல்வி அடைந்தது இப்பொழுது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார் டிசம்பர் மாதம் வரை பொறுத்திருக்கிறது எல்லாம் சரியா வரும்னு நினைக்கிறேன் எடப்பாடியோட மனநிலை மாறும் நினைக்கிறீங்க நான் கட்சியில நீங்க தவறாவே நீங்க இந்த கேள்விகளை டெய்லி போடுறீங்க

அதற்கு ஒத்து வரவில்லை என்றால் அதுக்கு மாற்று முயற்சிகளை செய்வோம் ஒரு திருமாவளவனுடைய பேச்சுகள் அவர் ஏதோ குழப்பத்தில் இருப்பதை தான் காமிக்குது அம்மா என்பவர்கள் ஜாதி மாதிரி அப்பாற்பட்ட ஒரு மாபெரும் தலைவர் புரட்சி தலைவரும் அவரும் என்றென்றைக்கு மறைந்தாலும் மக்கள் மத்தியிலே என்றென்றைக்கும் நினைக்கப்படுபவர்கள் அவர்கள் ஆட்சியில் பல்வேறு நலத்திட்டங்கள் ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் அனைத்து தரப்பு மக்களுக்காகவும் நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள் பல சரித்திர சாதனைகளை செய்தவர்கள் அவர்களைப் பற்றி திருமாவளவன் அப்படி பேசியிருக்கக்கூடாது ஆனால் அவரே நான் பேசியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு விட்டது இருக்கிறார் புரிந்து கொள்ளப்படவில்லை அவர் ஏதோ தவறாக பேசிவிட்டு அப்புறம் தன்னை திருத்தி இருக்கிறார் திருந்தி திருந்திருக்கிறார் நினைக்கிறேன் மீண்டும் இதுபோல மறைந்த தலைவர்களை பற்றி பேசும் பொழுது அவர் கவனமாக வேண்டும் இல்லை என்றால் அதற்கான கண்டனங்களை அதற்கான பலனை அவர் தேர்தலிலே நிச்சய உறுதியாக அவருக்கு கிடைக்கும்